வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா, ஒரு மறுமண ஜாதகம் தான் பார்க்க போகிறோங்க. தம்பி பேர் வந்து தினேஷ்BE முடிச்சிருக்கிறாரு. வேலை வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரொஃபஷ்னல் அசிஸ்டண்ட்டாக இருக்கா. அப்படி அண்ணா பல்கலைக்கழகத்தில் மண்டல அலுவலகம் தர்மபுரியில் இருக்கா. அப்படி சம்பளம் 48,000 ரூபாய். அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு, அக்கா வந்து MBBS doctor, அரசு மருத்துவர் சேலத்தில் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயில், இவங்களுக்கு வந்து சொந்த வீடு 1 கோடி ரூபாய் இருக்குதுங்க. சொந்த ஊரில் நம்பியூர் அருகே இருக்குது. 4 காம்ப்ளெக்ஸ் கடைகள், பனியன் கம்பெனி, ஹோட்டல் வாடகைக்கு விடப்பட்டுள்ளது. அப்புறம் அதே மாதிரி சொந்த வீடு, நிலம் இருக்குங்க. இது மறுமணம், டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க. தம்பி வந்து இப்படி தான் இருக்கு. அப்படி இன்னொரு ஃபோட்டோ காட்டுறேன். குழந்தைகள்லாம் எதுவும் இல்லைங்க. கல்யாணம் ஆகி ஒரு 6 மாதத்துக்குள்ளேயே டைவர்ஸ் ஆயிடுச்சுங்களாமா. டைவர்ஸ் காப்பி அட்டாச்சு பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசிங்க, மிதுனம் லக்கணங்க. 9 செப்டம்பர் 1987 பிறந்திருக்காரு. அப்பா பேர் பெருமாள், அம்மா பேர் கமலவேணிங்க. சுத்த ஜாதகம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் என்னை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். 9524065589ங்க. நாடார் சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், இந்த சேனலை நம்மளோட சமுதாயத்தில் இருக்கிறவங்க அனைவருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. ஆல் அப்படிங்கிற ஒரு சிம்பிளை தொட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் ஒரு நாளைக்கு நான் குறைஞ்சபட்சம் ஒரு 6-7 வீடியோ போடுவேங்க. அது உங்களுக்கு நேரடியாக கிடைக்குங்க. வாழ்க வளமுடன்.